ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் மகிழ்ச்சியிலும் நிம்மதியிலும் நீ திகைக்கப் போகிறாய். உன் கண்ணிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக ஆனந்த கண்ணீர் வரப்போகிறது. உன்னுடைய காத்திருப்பு நாட்கள் எல்லாமே முடிந்துவிட்டன. இனி உனக்கு சந்தோஷம் மட்டுமே வரப்போகிறது. பல உறவுகள் உன்னை பள்ளத்தில் தள்ளிவிட நினைத்தாலும் உனக்கு அனைத்து பலமாக இருந்து எவரும் உன்னை தொட்டுவிட முடியாத அளவிற்கு நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். அதனால் கவலையை விடு. ஏன் இப்படி கவலையாகவே அமர்ந்திருக்கிறாய்? இன்றோடு உன் துன்ப துயரம் எல்லாமே முடிந்துவிட்டது. இனி மகிழ்ச்சியின் படியில் நீ கால வைக்கப் போகிறாய். உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன். நீ கவலையை கொள்ளாதே. உன் கவலைகளை எல்லாவற்றையுமே நான் துடைப்பேன். என்னை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள். நீ முழு மனதோடு ஏற்றுக்கொண்டவர் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். உன் வாழ்வில் விரைவில் அற்புதங்களை நிகழ்த்தவே நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. உன்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருந்தாதே. அது எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை நீ குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டுமே ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடைய செய்யும் உத்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று கவலை கொள்ளாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அத்தவறு நிகழாமல் செயல்பட்டால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழப்பதற்கு முன் அத்துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசி. எப்பொழுதும் நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் நீ பார்த்துக்கொள். என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நான் சொல்வது போல செய். உனக்கு எப்போதுமே என்னுடைய அருள் என்றைக்குமே இருக்கும். முயன்று பார்க்காமலேயே முடிந்து விட்டதாக நீ நினைக்கிறாய். அப்படி நினைக்காதே. வாழ்ந்து பார். அந்த வாழ்க்கையே உன் வசப்படும். உன்னுடன் நான் எப்போதுமே இருப்பேன். நீ இத்தனை நாட்களாக எதுக்காக நீ காத்திருந்தாயோ அது நிச்சயமாகவே நிறைவேறும். சந்தோஷம் மட்டுமே உனக்கு கிடைக்கும். உன் அப்பா நான் சொல்கிறேன், நல்லது நடக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பு எல்லாம் வாழ்க்கையும் இல்லை. ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை வந்தால் அடுத்து என்ன நடக்கும் என்ற கவலையும் இல்லை.
அதிகமாக ஆசைப்படுவதும் அதிகமாக கோபப்படுவதும் இருப்பதை இழப்பதற்கு காரணமாக இருக்கும். வாழ்க்கையில் பக்குவம் கிடைப்பது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு பல அவமானங்களை கடந்திருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது எதிர்காலத்துக்கான போராட்டம் அல்ல. நிகழ்காலத்தை ரசித்தும் அனுபவித்தும் வாழ்வதுதான் வாழ்க்கை. தன் உணர்வை முழுவதுமாய் கொடுப்பதுதான் அன்னையின் அன்பு. தன் உழைப்பை முழுவதுமாய் கொடுப்பதுதான் தந்தையின் அன்பு. தன் உயிரை முழுவதுமாய் கொடுப்பதுதான் நண்பர்களின் அன்பு. தன் உள்ளத்தை முழுவதும் உறவை முழுவதும் கொடுப்பதுதான் மனைவியின் அன்பு. தன் உரிமையை முழுவதுமாய் கொடுப்பதுதான் பிள்ளையின் அன்பு. அன்பு, அன்பு, அன்பு. அனைத்து பருவத்திலுமே அன்பு. அழியாமல் இருப்பதும் அன்பு. அன்புடன் இருப்போம், எல்லாமே நலமாக இருப்போம். இந்த பூ போல உன் வாழ்வும் மிக அழகாகவே இருக்கும். காலையில் பூக்கும் பூ போல உன் வாழ்வு வண்ணமயமாகவே அழகாக இருக்கும். இது உன் சாயப்பா உனக்கு தரும் வாக்கு. நீங்கள் ஒருவரை வாழ்த்தும் போதும் பாராட்டும் போதும் உங்களுக்குள் ஒரு அதிர்வுகள் உண்டாகிறது. அந்த அதிர்வுகள்தான் ஆற்றலாக மாறுகிறது. அந்த ஆற்றல்கள் ஒன்று சேர்ந்து அதிர்வலைகள் மூலம் வாழ்த்தப்படும் பாராட்டப்படும் நபரை அடைந்து மீண்டும் நம்மை நோக்கி வந்தடைகிறது. இதுதான் லா ஆஃப் கிரியேஷன் சர்க்கிள் எனப்படும் படைப்புச் சுற்று விதி. இதனால்தான் நாம் நல்ல வார்த்தைகளை பேசும்போது நமக்குள் அது நல்ல ஆற்றலாக பெருக்கெடுக்கிறது. இதுவே யோகாசனம், தியானம், பிராணாயாமம், உடற்பயிற்சிக்கு நிகரான ஆற்றலை நமக்கு தருகிறது. அது நல்ல ஆற்றலாக இருந்தால் அது நம்முடைய மனதுக்கும் உடலுக்கும் நல்லதே நடக்கும். அதுவே கெட்ட ஆற்றலாக இருக்கும்போது அது நமக்கு மன அழுத்தத்தையும் கோபத்தையும் விரோதத்தையும் உண்டாக்கி விடுகிறது. எனவே அனைவரையும் வாழ்த்துவோம். நாமும் வாழ்ந்து வாழ்ந்து காட்டுவோம். நாமும் வாழ்த்து பெறுவோம். அனைவரையுமே மகிழ்ச்சியுடன் வைத்திருப்போம். நாமும் மகிழ்வோம். எல்லோரும் நன்றாகவே சிரித்து கொண்டே இருப்போம். நம் மனதில் எப்பொழுதும் நன்மையே இருக்கட்டும். நாளை உனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. அதை நீ பெறுவதற்கு தயாராக இரு. நீ எப்போதுமே சந்தோஷமாகவே இருக்கப் போகிறாய். ஏனென்றால் உன் மனதில் நல்லது குடிக்கொண்டு விட்டது. நீ எல்லோருக்குமே நல்லது மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கிறாய். எந்த கெடுதலுமே உன்னை நெருங்காது. நாளை வரும் மகிழ்ச்சிக்கு இப்போதிருந்தே உன்னை தயார்படுத்திக்கொள் என் தங்கமே.